பணிவான நமஸ்காரங்க வார பலர் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாரத்தில் வரக்கூடிய கோள் கோல்சாரம் அப்படின்னு சொல்லப்போனா ரிஷவராசியில குரு கடக ராசியில் செவ்வாய் கன்னியில் கேத்து இந்த வாரத்தில் பார்த்த இல்லையா விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன் சுக்ரன் தனுசுல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் பார்த்த சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார் சந்திரன் இருக்கிற இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்திர நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பித்து இந்த வாரத்தில் கேட்ட நட்சத்திரம் அதாவது ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய கோல் சாரம் கிரக இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் ஒன்று பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருக்கு அப்படின்னு வந்திருக்கும் அதாவது துவாதசி அன்னைக்கு திருதினஸ்பிருக்கு அப்படின்னா ஒரே திதியோ ஒரே நட்சத்திரமோ மூன்று நாட்கள் வர்றது வந்து திருதினஸ் பிறகுன்னு சுப சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது கிடையாது திருதினஸ்பிருகு மூணு மூணு நாள் வரக்கூடிய நட்சத்திரமோ திதியோ இருந்ததேனால் அதில் பண்றது வழக்கம் இல்லை இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய தீபாராதனைகளை தரிசித்து தான் பிரதோஷ விரதத்தை முடிப்பான் இந்த பிரதோஷத்தில் பார்த்தலையானால் தேய்பிரை பெரிய பிரதோஷம் அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கக்கூடியது பிரதோஷத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கும் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி தேவை பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கணும் அது தவிர வந்து நல்ல ஏற்றமான பொருளாதாரமும் நல்ல ஒரு ஏற்றமான ஆன்மீக பயணமும் இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வரும் உடலில் உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கணும் இதெல்லாம் வந்து வேண்டிண்டு பிரதோஷ கால விரதம் இருப்பாள் அமாவாசை ஒன்றாந்தேதி தேதி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை அமாவாசை சூரியனும் சந்திரனும் சேரக்கூடியது விருச்சிக ராசியில் சேர்றது இது வந்து அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி மிகப்பெரிய ஏற்றமான காலம் பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ஒளிபுருந்திய காலகட்டம் அதாவது டே அண்ட் நைட் ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால சூரியன் இதில் பௌர்ணமியில் பிறந்த வாழ்களாக மிகப்பெரிய யோகம் அமாவாசை என்ற காலகட்டம் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பாகையாக இருக்கும் ஒரே பாகையில் இருக்கக்கூடியது அதனால அமாவாசைன்னு சொல்லுவோம் இந்த அமாவாசையில் என்ன அப்படின்னா பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது இந்த காலகட்டத்தில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுக்கிறது இல்லை அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றது என்னன்னா இது இந்த அமாவாசை திதின்றது பார்த்த இல்லையானால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்குன்னு ஒதுக்கினது அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து விசேஷம் வீட்டில் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் யாருமே பண்ண மாட்டா பண்ணவும் கூடாது இது பித்தர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள் அதனால் அன்னைக்கு உண்டான கன கடமைகளை செய்வது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திர ஆசிரமம்னு பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் தேவையற்ற அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க தேவையற்ற காசிப்பிங்ஸ் பண்ணாதீங்க அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்காதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர வெளியூர் வலிவான பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது அதாவது நீங்கள் ஒரு டேஷன் எடுத்தே ஆகணும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்தி கீரைகட்டு ஏன்னா துவாதசியும் வருது இந்த வாட்டி அகத்தி கீரைகட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி பசுவா பாட்டுக்கு கொடுங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும் அதனால் வந்து ச கோசாலையில் கொண்டு போய் அகத்திகீரை கட்டு கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடு சரி இந்த வாரம் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வாரம் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துருக்கு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் இது வேணுமே ஆனால் அதாவது கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார் வக்கரகதியில் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால ராகுவுக்கு வீடு கொடுத்த ஒரு வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் அபரிமிதமான யோசனைகள் எதிர்பாராத இடத்துலருந்து திடீர் பிரயாணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு நினைத்த இடத்தில் நனைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு பிரம்மாண்டமான யோசனைகள் வரக்கூடிய காலகட்டம் நினைத்ததை நடத்தக்கூடிய ஏ ஏழாம் இடத்துல கேது பகவான் எதிர்பார்த்து மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதைவரை பார்த்த இல்லையானால் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரும் ஏழரசனி நடக்க ஆரம்பிச்சு விடுத்தோம் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதை வரை பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ச சனி பகவான் ஏழரசனி இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது செலவுகளை செஞ்சுட்டு தேவையற்றதுன்னு நினைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு வேலையை விட்டு அடுத்த வேலையை மாற வேண்டிய கட்டாயமும் நிச்சயமாக இருக்கக்கூடும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல நீச்சப்படுறாள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய கட்டாயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறது வந்து உங்களுடைய பூர்வபுண்ணியம் சற்று பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அதாவது உங்களுக்கு அதாவது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா அது தட்டி போகக்கூடிய வாய்ப்பும் அதில் கொஞ்சம் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பார்த்தேன்னா சூரியன் அவர் வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போயிருக்கிற ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை இருந்தாலும் முன் பார்வையில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சப்தமாதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் தந்தை மூலியமாக திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அதாவது பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதாவது சுக்கர பகவான் பத்தாம் இடத்துல வந்து சுக்கர பகவான் இருக்கார் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் மூணாம் இடத்துல பரிவர்த்தனையாகுது மூணு பத்து பரிவர்த்தனை முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் வக்கர குருவாக இருக்கிறதுனால தொழிலில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது தேவையில்லாமல் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதன் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஆறாம் இடத்துல இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான காலகட்டத்தில் இருபத்தி அஞ்சாந்தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமேர்ந்து இந்த காலகட்டத்தில் ஆ ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் சனி பகவானுடைய பார்வையில் இருக்க வேலையில் சற்று பின்னடைவு இருக்கும் வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு சம சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல போகிறது விசேஷம் இருந்தாலும் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது அந்த அளவு ஏற்றம் கிடையாது எதிர்பார்த்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த என்ன சொல்கிறது அபிலாஷைகள் நீங்கள் நினைத்தக்கூடிய காரியங்கள் சற்று தடைபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தஞ்சாந்தேதி தேதி கார்த்தால் ஒரு ஒம்பது மணிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஊரு ஏழு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கும் அது தவிர வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு எட்டு மணிலேருந்து தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிற காலகட்டம்ன்றதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் முப்பதாம் தேதியிலிருந்து கார்த்தாலிருந்து ரெண்டாம் தேதி காலை வரலும் உண்டான காலகட்டம் ரெண்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூ நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் குருவின் பார்வையில் இருக்கார் குரு சந்திர யோகம் அமையிறது பரிவர்த்தனை யோகம் அமையிறது தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரும் வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவாளு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள் கடல் பொருட்கள் வாணிபம் செய் செய்பவர்கள் அதை தவிர வந்து இந்த வங்கி சம்பந்தமான வியாபாரங்கள் வங்கியில் தங்க நகைகள் சம்பந்தமான வியாபாரங்கள் இதை தவிர இந்த இந்த பலசருக்கு கடையில் கடலை இந்த மாதிரியான வியாபாரங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போவது இந்த கடலை எண்ணெய் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுவாங்க அது கார்த்திகை மாதம்ன்றதுனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்